வந்து ஏன் வீடியோ செய்யல, என்ன செஞ்சு நான் இவ்வளவு நாளும் எங்க போயிட்டேன், தலைமுறையா போயிட்டு நான் என்ன செய்யறேன்னு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. கண்டிப்பா வந்து உங்க எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணினேன். இவ்வளவு நாளும் வந்து நான் பேசல, இல்லாட்டி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ நிறைய பேர் சொல்லுவீங்க, ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டுட்டு அழகா வருவீங்க, அப்படி இப்படி நல்லா பேசுவீங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே உங்களோட வாய்ஸையும் வந்து நான் கேட்க முடியலைன்னு சொன்னா வந்து எனக்கு பல முக்கியமா வந்து இருந்த அந்த வீடியோ செய்யக்குள்ள ஃபோன் பிரச்சனை. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 5 மாச காலத்துலேயும் வந்து நான் வந்து சில உதவி செய்திருக்கேன். அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து இந்த ஃபோன் பழுதா போயிட்டு அப்போ இந்த வாட்ஸ்அப்பை வந்து வேற ரவிவர்மன் ஃபோனுக்கு வந்து வாட்ஸ்அப்பை வச்சிருந்தேன் நான். அப்போ ஒரு அண்ணா கால் எடுத்து இந்த லாஸ்ட்டாக போட்ட அந்த பிள்ளை, அந்த 22 வயசு பிள்ளை, 2 பிள்ளைகள் இருக்கு, கணவர் இல்லை அப்படின்னு சொல்ற அந்த பிள்ளை வந்து உதவி கேட்டிருந்ததானே. அப்ப அந்த பிள்ளைக்கான ஒரு உதவியை நான் செய்ய போறேன் தங்கச்சி அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த கட்ட வேலையை நாளையிலேருந்து பார்ப்போம். அதே மாதிரி வந்து அந்த பிள்ளைக்கு அந்த வீடு செஞ்சு கொடுத்தேன்னு சொல்றேன். அது வந்து 2 லட்சம் ரூபா அனுப்பி அந்த ஓடு திருத்தி கைமரம் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தேன். அப்ப அந்த பிள்ளை எடுத்து சொன்னா, அக்கா இந்த முறை தான் வந்து நான் எங்கட வீட்டு இருக்கேன், நிறைய பேர் எங்கட வீட்டை வந்து தங்கியிருக்காங்க வெள்ளை மாறிக்குள்ள. ஏன்னு சொன்ன இவ்வளவு நாள் வந்து நான் வந்து வேற ஆக்கள் வீட்டுக்கு தான் போறேன், நாங்க உங்களை தானக்கா நினைச்சு கொண்டே இருந்தேன்.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் RJ Dila. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர், அதாவது நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம். முத முதல் நம்ம சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். அது ஒரு வகையில் நமக்கு சப்போர்ட்டிவ் அமையும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து சந்திக்கிறேன் எல்லாரையுமே. சொல்லப்போனால் ஒரு 5 மாதம் ஆயிட்டு. அந்த வகையில் வந்து மிச்சம் சந்தோஷமா இருக்குது. நீண்ட நாளைக்கு பிறகு வந்து இப்போ எல்லாரையுமே சந்திக்கிறேன். அதில் வந்து மிச்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. என்னென்னு சொன்னால் ஒரு 5 மாதம், 4-5 மாதம் ஆயிட்டு நான் வந்து வீடியோ செஞ்சு, அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கிற உண்மையிலேயே வந்து இன்றைக்கு வந்து நான் இந்த இடத்த இந்த வீடியோ செஞ்சு உங்கள் எல்லாரோடையும் பேசுவேன், என்ன எல்லாருமே பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. ஏன்னு சொன்னால் நான் நிறைய பல பிரச்சனைக்கு முகம் கொடுத்துட்டு தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இது ஒரு கிழமையா இருந்து இன்றைக்கு வீடியோ செய்யணும், நம்மளோட உறவுகளோட வந்து கதைக்கணும், நம்ம மீண்டும் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசை வச்சிருந்தேன் நான். ஒவ்வொரு நாளும் வீடியோ செய்வோம் இன்றைக்கு இன்றைக்குன்னு சொல்லக்குள்ள ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பம் வந்து அப்படியே தடைப்பட்டு போயிடும். அப்ப கண்டிப்பா இன்றைக்கு செய்யணும்னு சொல்லிட்டே தான் வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். இதுல முக்கியமா வந்து இன்றைக்கு வந்து ஏன் வீடியோ செய்யல, என்ன செஞ்சு நான் அவ்வளவு நாளும் எங்க போயிட்டேன், தலைமுறையா போயிட்டு நான் என்ன செய்யறேன்னு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. கண்டிப்பா வந்து உங்க எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணினேன். இவ்வளவு நாள் நான் பேசல, இல்லாட்டி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ நிறைய பேர் சொல்லுவீங்க, ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டுட்டு அழகா வருவீங்க, அப்படி இப்படி நல்லா பேசுவீங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே உங்களோட வாய்ஸையும் வந்து நான் கேட்க முடியலைன்னு சொன்னா வந்து எனக்கு பல முக்கியமா வந்து இருந்த அந்த வீடியோ செய்யக்குள்ள ஃபோன் பிரச்சனை. நான் இதுல வந்து ஒன்றை சொல்லிக்க விரும்புறேன். நான் எடுத்த முயற்சி எல்லாமே சக்சஸா வந்திருக்கு. ஆனா வந்து கொஞ்சம் நான் பெரியதனம் பத்திட்டு நீங்க நிறைய பேர் ஆண்டி ஆக்கள் அக்காக்கள் எல்லாரும் சொன்னீங்க, அண்ணா அக்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த ஃபோன் வந்து கெப்பாசிட்டி காணாது, இதனால நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப உங்களோட கதையெல்லாம் நான் கேட்க இல்லை. நான் இல்லை இந்த வீடியோ செஞ்சு இதனூடாக நான் நல்லா வந்துட்டு ஒரு உழைச்சி அதனூடாகத்தான் நான் வந்து ஃபோன் வேண்டுவேன் அப்படின்னு சொல்லி பெரிய நான் பத்தி இருந்தேன். ஆனா வந்து அதுல விளைவு தான் வந்து நான் இத்தனை நாளா வந்து வீடியோ செய்யாம இருந்ததுக்கு முதல் முக்கிய காரணமா இருக்குது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த ஃபோன் வந்து நான் சாதாரணமா அந்த வளமையா வச்சிருக்கிற ஃபோன் தானே, அதுல சாஃப்ட்வேர் பிரச்சனை இருந்தது. ஃபர்ஸ்ட்டுக்கு நான் வீடியோ செஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள வாட்ஸ்அப்ல கால் எடுத்துன்னு அந்த கால் காட்டாது, வந்தது காட்டாது. அப்ப அண்ணாக்கள் அக்காக்கள் எடுத்து கேட்பாங்க, இப்படி கால் எடுத்து நான் பார்க்க இல்லையா, வந்தது எனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட்ல இருந்தது. அந்த பிரச்சனை இருந்திருந்து பிறகு பார்த்தா ஒரு நேரத்துக்கு ஆஃப் ஆகி ஒன்னாகவே மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படி போன்ற பிரச்சனை மிச்சம் ஒரு கஷ்டப்பட்டேன் நான். மைக் வந்து நான் வீடியோ செய்யக்குள்ளேயே ஏற்கனவே மைக் வேலை செய்தில்லை. ஒரு இடத்த வீடியோ எடுக்க போயாச்சு, மைக் வந்து அங்கே எடுபட இல்லை. அப்போ பிறகு நான் வீட்டை வந்து பார்த்தா அங்கே மைக் வேலை செய்யலை. பிறகு நான் நார்மலாக சவுண்ட் கொடுத்து தான் வீடியோ செஞ்சிருப்பேன், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதை நான் சொல்ல வரேன்னு சொன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 5 பேருக்கிட்ட வந்து ஃபோன் வேண்டி தரேன், நான் ஒரு நல்ல வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி ஃபோன் ஒன்று வேண்டுங்க, காசு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த கதையை நான் இன்றைக்கு கேட்டிருந்தேன்டா இந்த அளவில் வந்து நான் நின்றிக்க தேவையில்லை. கண்டிப்பா வந்து ஏன்னு சொன்னான் இதுல இந்த அறிஞ்சு கொண்ட விஷயம் வந்து முக்கியமா வந்து எனக்கு இப்ப நான் வந்து ஒரு உதவி செய்வோம் மற்றாக்களுக்கு தானே வெளிக்கிட்டது, அது இப்ப வந்து எனக்கு ஒரு உதவி தேவைன்ற மாதிரி ஆகிட்டு. அதனால வந்து நான் உண்மையில எனக்கு ஒரு நல்ல போன் ஒன்று வேணும், அது மாதிரி மைக், அது இப்போதைக்கு நான் எல்லாத்தையும் எனக்கு எடுத்திருக்கேன். அதுக்குரிய ரீசன் எல்லாம் சொல்றேன், போக போக நிறைய கதை இருக்குது. யாரும் எனக்கு எதுவும் இந்த வீடியோ சம்பந்தமான வேற எந்த இதுவும் இல்லை செஞ்சு தரப்படுங்கன்னு சொன்னா கண்டிப்பா நான் வந்து அதை தவிர்க்க மாட்டேன். ஏன்னு சொன்னா நான் இந்த 5 மாசம் வந்து எல்லாரையும் விட்டு ரொம்ப மிஸ் பண்றேன். ஓகே, அப்ப பாப்போம் இந்த 5 மாசம் வந்து நான் என்ன செஞ்சு நானு சொல்லிட்டு. முதல்ல வந்து அந்த போன் வந்து இப்படி சாஃப்ட்வேர் பிரச்சனை, மைக் பிரச்சனை அப்படின்னு தான் இருந்து நான் போன் செய்ய முடியாம. அதுக்கு பிறகு அந்த பிரச்சனையை பாத்தீங்கன்னா அப்பா வந்து பாத்ரூம்ல இருந்து கீழே விழுந்துட்டார். விழுந்து இந்த விழாவுல வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அப்ப என்ன என்னோட கதைக்கிற நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு இந்த உலகத்திலேயே பிடிக்கும் அப்பாவை நல்லா ரொம்ப சின்னதுலேருந்து எனக்கு சரியான பாசம். அப்போ அப்பாவுக்கு அடிபட்டுன்னு சொன்னோடனே உண்மையிலேயே அப்செட் ஆயிட்டு அப்பா அப்புறம் போட்டில் இருந்தாங்க. ஏன்னா அப்பாவுக்கு எந்த கிளினிக்கோ எந்த எதுவுமே இல்லை. அப்பாவுக்கு 73 வயசாகுது. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. போட்டு கொண்டு போனதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வருது அப்பாவுக்கு கொஞ்சம் கல்லீரல் வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன காரணம்னு சொன்னா பிளட் காணாதாம், சத்து இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து இதுல அடிபட்டு அட்மிட் பண்ணினதால தான் அங்க செக் பண்ணி பார்க்குற இடத்துல அது தெரிய வந்தது. அப்ப அது ஒரு வகையில சந்தோஷம்னு சொன்னாலும் அப்பாவுக்கு இப்படி கல்லீரல் வீங்கிருக்கு, பிளட் காணாம இருக்குன்னு கஷ்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமை கிட்ட ஓட்டில் இருந்தாங்க. ரத்தம் பாய்ச்சினவங்க. அதுக்கு பிறகு வந்து அப்பா வந்துட்டாங்க. ஃபோன் அப்ப நான் சொஃபியாரை வந்து ஓகேன்னு செஞ்சு எடுத்துட்டேன். ஒரு அண்ணாட்ட கொடுத்து அப்பா ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கக்குள்ள வந்து மாடியால் நடந்து போயிட்டு இருக்கக்குள்ள ஃபோன் கொண்டு கீழே விழுந்துட்டு ஒவ்வொரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் நான் எப்ப சொல்றதுன்னு ஏங்கி கொண்டிருந்தேன். அப்ப ஃபோன் கொண்டு விழுந்துட்டு அப்ப டிஸ்பிளே போடணும்னு சொல்லிட்டு ஒரு அண்ணாட்ட கொடுத்துட்டு அவங்க நான் கிட்டத்தட்ட நினைக்கிறேன் 28ஆம் தேதி தாரேன்னு சொன்னாங்க. மாசம் எல்லாம் எப்பன்னு தெரியாது. 5 நான் நினைச்சிட்டு இருந்தேன் 3 மாசம் தான் வீடியோ செய்யலண்டு. அப்ப இன்றைக்கு ஃபோன் எடுத்து பார்த்தேன், கிட்டத்தட்ட 164 நாள் ஆயிட்டு வீடியோ லாஸ்ட் வீடியோன்னு போட்டிருக்கிறது. அப்ப இப்படி அந்த அண்ணா தாரன்ட்டு பிறகு ஏமாத்தி கொண்டு இருந்தாங்க. நிறைய பேரோட கதைக்கிறதும் இல்லாம போயிட்டு அப்ப எடுத்தாலுமே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கக்குள்ள அப்பா வந்து வீட்டை வந்துட்டாங்க. அப்பா வந்து வீட்டை வந்துட்டு அதுக்கு பிறகு ஒரு 2 கிழமையால திரும்பி அப்பா கிளினிக் போட்டிருந்தவங்க. கொஞ்சம் காசு பிரச்சனை அப்படி இப்படின்ட்டு நான் சின்ன கடை வந்து தொடங்க தான் இருந்தேன் நான் ஏற்கனவே இருந்து. அப்ப என்னோட கதைச்சாக்களுக்கு தெரியும். அப்ப அந்த வகையில ஒரு சில்லற கடை மாதிரி ஒன்று செஞ்சுட்டு அப்ப இவர் வந்து வேலைக்கு போயிட்டு ஈவினிங்ல வந்து நிக்கிறவர். அப்ப நைட்டு ஒரு நாள் 7 மணி போல வீட்டை போயிட்டு வந்தவர். வார வழியில ரோட்ல வச்சு பாம்பை வந்து மிதிச்சிட்டாரு. அப்ப பாம்பு கடிச்சிட்டு, பாம்பு கடிச்சோடனே அது சரியான பயம். இவர் நல்லா பயந்துட்டார் போட்ல இருந்து. பிறகு வந்து நல்லா பயந்துட்டான். அந்த இரவு ஃபுல்லா அவரை நித்திர கொள்ள இல்லையா, சாப்பிடாத எதுவுமே கொடுக்க இல்லை. அப்ப சரியான யோசிச்சுட்டு இருந்து அடுத்த நாள் அப்பாவுக்கும் கிளினிக். நான் அம்மா அப்பா அவ்வளோ பேரும் தான் போறோம். போனோடனே 4 மணிக்கு எப்படி சாம முழுமிட்டு போயிட்டோம். அப்ப இவர் அங்கே தானே. அப்ப கிளினிக்கெல்லாம் போயிட்டு வேற போய் பார்த்துட்டு வரலாமான்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு அங்க போனா சொன்னாங்க. அப்ப ரத்தம் பாய்ச்சினது வந்து காணாம இருக்குது, இப்ப திரும்பியும் வந்து ரத்தம் வந்து ஊரில்ல, அந்த ஐயாக்கு உடனடியா பாய்ச்சணும், போட்ல அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப சரி அப்ப உடனே விடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப சரி அப்ப அப்பா வீட்டை கூட்டிட்டு போயிடலாம் தானே நிப்பம். அப்ப அக்காக்கள்கிட்டயும் சாப்பாடு வேணாண்டுதான். அப்ப நாங்க எல்லாம் இங்கே இருக்கமே. இப்ப 4 பேரும் நாங்க அண்டே ஹாஸ்பிட்டல்ல, நான் அம்மா அப்பா இவர் சொல்லிட்டு பிறகு பார்த்தா 4 மணி ஆயிட்டு. அப்ப அது மட்டும் அப்பாவுக்கு ரத்தம் பாய்ச்ச இல்லை. இப்போ இவர் டைம் சொல்லிட்டு அவர் சொன்னார், சாப்பாடு வேணாம், நம்ம இரவைக்கு வீட்டை போய் சாப்பிடுவோம். சரின்னு சொல்லிட்டு பார்த்தா 5 மணிக்கு தான் சொன்னாங்க ரத்தம் கொடுக்கறதுக்கு யாராச்சும் வேணும், ஹாஸ்பிட்டல் பிளட் பேங்க்ல வந்து பிளட் இல்லைன்னு சொல்லி, அப்ப சரின்னு சொல்லிட்டு அப்ப நான் வந்து 2021ஆம் ஆண்டு பிளட் கொடுத்திருந்தேன். நான் இங்க எல்லாருமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்த இடத்துல. அப்ப நான் கொடுத்தேன்னா, அப்ப நான் சொன்னேன் நான் கொடுக்குறேன்னு சொல்லி. அம்மா ஏசுனா இல்லப்பா நீ குடுப்பியா, அப்படி இப்படி தாங்குவியா, காலையில இருந்து சாப்பிடல, நேற்று இரவிருந்து நித்திரை இல்லை, இவருக்கும் பாம்பு கடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லம்மா நான் கொடுப்பேன். அப்ப அதுல வந்து ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னா பிளட் கொடுக்குறேன்டா நல்லா தூங்கிருக்கணும், நல்லா சாப்பிட்டுருக்கணும். நான் சொன்னேன் ஓம் எல்லாம் செஞ்சேன், நான் சாப்பிட்டேன் நான் போய் தான் சொல்றேன். ஆனா எனக்கு பயமான அப்பா எனக்கு பிடிக்குமே. அதுக்கு பிறகு ஆக்கள் தேடி அப்படி இப்படி இருந்து அப்பாவுக்கு லேட் ஆகும் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சரியாண்டுட்டு உடனே பிளட் எடுத்தாங்க. எனக்கு ஒன்று எந்த எதுவுமே வித்தியாசமே காட்டல. அப்ப எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம். பாருங்க, இவ்வளவு சாப்பிடாம இருந்து நித்திர இல்லாம இருந்து கிடைச்சிட்டுன்னு பிறகு அப்பா கொடுத்துட்டு அதுல கொஞ்சம் நாள் வரையும் போட்ல இருந்து பிறகு அப்பா ஓட்டுல இருந்து அது கொஞ்சம் நான் பிளட் கொடுத்தேன். எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும் தானே. அப்ப அப்பாவுக்கு வந்து நான் பிளட் கொடுத்ததுல ஒரு சந்தோஷமும் ஒரு கிழமை அப்படி திரும்பி வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னா செக் பண்ணி நாங்க நினைச்சு உடனே டிக்கெட் வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. இல்ல திரும்பி ஒரு இது எடுக்கணும், அந்த இதுக்கு அனுப்பணும், இந்த இதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா தெரியாதா? ஆனா நல்லவன் தான். நான் அம்மாட்ட சொன்னேன், என்னடா நல்லவன் தானம்மா, என்னடா அப்பாக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் போனையும் இங்க செய்ய கொடுத்தேன் தானே. பிறகு அப்பா வீட்டையும் வந்துட்டேன். அதுக்கு பிறகு அந்த கடை கொடுத்த அண்ணா வந்து டிஸ்பிளே வரல அப்படி இப்படின்னு சொல்லி என்ன கொஞ்சம் ஒரு மாசத்துக்கிட்ட இழுத்து அடிச்சாங்க. சரி அப்ப என்ன அப்ப மைண்டும் நல்லா இல்லை தானே. அப்ப நான் யோசிச்சு எப்படின்னா வீடியோ போன் எடுத்தோம்னு சொன்னா அப்பாவுக்கு இப்படியான வருத்தம் இருக்கு, கல்லீரல்ல பிளட் காணாம இருக்கு, அப்ப அதனால என்ன பிரச்சனை தெரிஞ்சவங்க யாரும் இருப்பீங்க தானே, சொல்லுங்க, அப்பாவுக்கு எதுவும் செய்யலாம், என்ன கொடுத்தா இப்படி ஆகும்னு ஒரு ஆறுதலு கதைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சு நான். அப்ப அந்த இதையும் எனக்கு செய்ய கிடைக்கல. ஏன்னு சொன்னா அந்த போன் பிரச்சனையால தான். அதுக்கு பிறகு ஒரு மாதிரியா போனை செஞ்சு தந்துட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா திரும்பியும் அப்பா கிட்டத்தட்ட இப்ப அப்பா நான் வீடியோ செய்யாம விட்டதுக்கு பிறகு 4 வாட்டி 2 கிழமை 1 கிழமை அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அப்பா திரும்பியும் ஹாஸ்பிட்டல்ல பிறகு போய் வர இவருக்கு பாம்பு கடிச்சது ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து பெருசா வந்து பல் தண்டி ரத்தத்துல போய் கலக்கல்ல, அதனால அது பிரச்சனை இல்லை ஓகேன்ட்டு அப்ப வந்துட்டாங்க. இவருக்கும் இந்த வேலை தானே, இப்ப லீவ் எடுக்க இயலாது, நிறைய லீவுகளை நமக்கு அம்மண்டி எடுக்கிறதால இப்ப ஓட்டில் போயிட்டு இருந்தா ஒன்றும் செஞ்சு கொள்ளல. அப்ப கொஞ்சம் சரியான கஷ்டம். போன் எடுத்தாச்சு, மனசுல வந்து சரியான கவலையும் இதுவும் தானே. அப்ப சந்தோஷமா கதைச்சு வீடியோ எடுக்கலாம். அப்ப இப்படியே நாட்கள் போய் கொண்டிருக்குது. இத மாதிரி நிறைய பிரச்சனை எனக்கு என்னன்னு சொல்ல இயலாம இருக்கு, மறந்துட்டு அடிக்கடி அடிக்கடி ஒவ்வொரு ஆட்கள்கிட்ட இப்ப நாட்டையே சொல்லுவேன், நான் பாப்பேன் நாளையில இருந்து வீடியோ எடுக்கண்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து அங்க வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடும். அப்ப இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட திரும்பி வெள்ளம் வந்துட்டு, இப்ப வெள்ளம் ஊர்ல எல்லா இடமுமே வெள்ளம். கிட்டத்தட்ட நம்மட வீட்டுக்குள்ள எல்லாம் வரல, வெளியில எல்லாம் ஃபுல்லா வெள்ளம், நிறைய பேர வீடெல்லாம் ஃபுல்லா தாண்டிட்டு அப்படின்னு இருக்கக்குள்ள இதை எல்லாம் காட்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் தான் பிரச்சனையா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை வந்து அம்மாவுக்கும் கொஞ்சம் சுகம் இல்லை தானே வருத்தத்தால், அப்பாவுக்கு இப்படி என்னோடனே அப்போ நம்மளும் பழகத்தானே வேணும்னு சொல்லிட்டு நான் தானே இப்போ சமைக்கிறேன் வீட்டை. இப்போ சமைக்க பழகிட்டு, சமைக்க பழகினேன்னா தெரியும் எதுக்கு நான் தனியாக செய்கிற மாதிரி வராதானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மாசமா நான் தான் சமைக்கிற வீட்டை. இப்போ இவர் வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்கு பிறகு ஈவினிங்ல எதுவும் செய்வோம் வீடியோ எடுப்போம்னு பார்த்தா கடையால் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அப்போ வெள்ள டைம்ல எடுப்போம்னு பார்த்தா இந்த பிரச்சனையெல்லாம் எடுக்கல. சரியெல்லாம் ஒரு 4 நாளைக்கு முதல் வச்சு இந்த கண்டிப்பா எடுக்கணும் வீடியோன்னு சொன்னேன் ஜாஜி. சரி அப்ப வாங்க நான் எல்லாம் ரெடியா இருப்பேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் வெளிக்கு எடுத்து இந்த இருக்கிறேன். உண்மையிலேயே சொல்ல போனா இது வந்து ஒரு சந்தோஷமா சொல்றேன், இன்றைக்கு சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னா கனகாலத்துக்கு பிறகு இப்போ உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். எனக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது. இது மாதிரி வந்து இனி வந்து நம்மட சேவை வந்து மறுபடியும் தொடரணும். இன்றைக்கு தொடர்ந்து வந்து எந்த தடங்களும் இல்லாம நிறைய பேருக்கு உதவி செய்யணும். ஏன்னு சொன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், எங்களுக்கு உங்களை டியூட்டி போடா இது செய்ய மாட்டீங்களா அது செய்ய மாட்டீங்களா எனக்கு எனக்கும் கவலை. நம்மகிட்ட ஒரு கையில ஒரு ஆயுதம் இருந்தும் அதை செய்யலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சு நான் கண்டிப்பா வந்து இந்த இதை வந்து தொடர்ச்சியா செய்து போகணும். அதுக்கு வந்து நம்மட நாட்டுல இருக்கிற மக்களா இருக்கட்டும், புலம்பெயர் தமிழ் உறவுகளா இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்னோட நல்ல சப்போர்ட்டிவா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். கண்டிப்பா வந்து என்னோட எல்லாருமே சப்போர்ட்டிவா இருங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 5 மாச காலத்துலயும் வந்து சில உதவி செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் வந்து இந்த ஃபோன் பழுதா போயிட்டு அப்ப இந்த வாட்ஸ்அப்பை வந்து வேற ரவிவர்மன் ஃபோனுக்கு வந்து வாட்ஸ்அப்பை வச்சிருந்தேன் நான். அப்போ ஒரு அண்ணா கால் எடுத்து இந்த லாஸ்டா போட்ட அந்த பிள்ளை, அந்த 22 வயசு பிள்ளை, 2 பிள்ளைகள் இருக்கு, கணவர் இல்லை அப்படின்னு சொல்ற அந்த பிள்ளை வந்து உதவி கட்டிருந்ததானே. அப்ப அந்த பிள்ளைக்கான ஒரு உதவியை நான் செய்ய போறேன் தங்கச்சி அப்படின்னு சொன்னாங்க. அந்த அண்ணா வந்து 50,000 ரூபாய் காசு அனுப்புறேன், அந்த பிள்ளைக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே என்கிட்ட போட்டுத்தாங்க. அப்ப அதுக்கு பிறகு நான் எடுத்து சொன்னேன், அண்ணா நீங்க காசு போட்டீங்கன்னா எனக்கு வீடியோ செஞ்சு கொள்ள இயலாம இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த ஃபோன் வந்து என்கிட்ட வீடியோ எடுக்கிற ஃபோன் இல்லை, வேற ஃபோன்ல எடுத்தாலும் யூடியூப்ல போட இயலாது அப்படின்னு சொன்னேன். அப்ப அவர் சொன்னார் உடனே, இல்ல இல்ல அது பரவாயில்ல, வீடியோ காமனி நான் தர இல்லை, நீங்க கொண்டு உடனே இந்த பிள்ளை கஷ்டப்படுது பார்க்க பாவம் மாதிரி கொண்டு கொடுங்கன்னுட்டு. அப்ப சரி நானும் அந்த காசை எடுத்துட்டு, இவ்வளவு பிரச்சனைக்கும் இடையில தான் இது நடக்குது. அப்ப நான் எடுத்துட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் அந்த அண்ணாக்கு வீடியோ கால் எடுத்து ரவிவர்மன் போன்ல அந்த அண்ணாக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். எடுத்து காட்டி அந்த பிள்ளைகிட்டலாம் கதைக்க விட்டுட்டு அந்த 50,000 ரூபாய் காசையும் கொடுக்குறேன். அப்ப கொடுக்க உடனே அந்த பிள்ளை சொல்லிச்சு, அக்கா எனக்கு காசு வேணாம் அக்கா, ஏன்னு சொன்னா என் அந்த மோட்டு கூரையை தானே இந்த ஓடு அதுகளை தானே செஞ்சு தர சொன்னா செஞ்சு தந்தாக்கா எனக்கு பெரிய உதவியா இருக்கும், இது தந்தா சிலவழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னேன். அப்படின்ட்டு சொன்னிச்சு அந்த பிள்ளை. அப்ப நான் உடனே அண்ணா லைன்லயே வச்சு தானே காய்ச்சிட்டு இருந்தேன். நான் அப்ப அண்ணாட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை இப்படி தானே சொல்லுதுன்னு சொல்ல அண்ணா உடனே சொன்னேன், பிரச்சனை இல்லை, நீங்க அதுக்குரிய வேலையை பாருங்க, நான் உங்களுக்கு காசு போடுறேன், வீடியோ இல்லாட்டி பரவாயில்ல, நீங்க உடனடியா செஞ்சு கொடுங்க ஏன்னு சொன்ன அந்த பிள்ளை சொன்ன கதை, அந்த அவங்களோட பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ள வைக்க எல்லா இடமும் வைக்கிறதாம். வெள்ளம் ஒழுகும், வெள்ளம் வந்தா ஒவ்வொரு வாட்டியும் வெளியில தான் வேற எங்கேயும் போய் தங்கி இருக்கிற அப்படின்லாம் சொல்ல அவருக்கு மன வருத்தமா வந்துட்டு அப்ப உடனே செய்யுங்கண்ட நான் ஒரு சின்ன சின்ன வீடியோவா வேற வேற போன்ல எடுத்துட்டு அந்த வேலையும் செஞ்சு கொடுத்துருக்கேன் இந்த காலத்துல. அதே மாதிரி அந்த ஆண்டிக்கு சாரதா ஆண்டி அந்த அந்த உதவி, அந்த காசு பணம் ஒவ்வொரு மாசமும் கொடுக்க சொன்ன அந்த காசையும் வந்து கொடுத்துருக்கிறேன். அதுதான் நான் இதுக்குள்ள செஞ்சிருக்கிறது. 2-3 பேர் உதவி செய்ய இருக்குது, ஆனா வந்து அதை நான் செய்ய இல்லை, அதுக்கு சந்தர்ப்பம் எனக்கு அமையல. இந்த பிரச்சனையும் பார்த்து கொண்டு இது ரெண்டையும் என்னால் செய்ய முடிஞ்சது. இது வரைக்கும் அந்த காசு பெரிய லட்சக்கணக்கு அப்படின்றதுக்கு இல்லை, 30,000 50,000 அப்படின்னு சொல்லி கூடி அந்த சாரதாண்டிய ஸ்கூல்ல வந்து இதுவும் இருக்குது. அப்ப அதையும் கூடி எல்லாரும் ஒரு 2-3 பேர் இருக்கீங்க, என்னோட ஒரு வார்த்தை எடுத்து ஏன் என்ன செஞ்சீங்க, காசு எடுத்துட்டீங்களா, கொள்ளை அடிச்சிட்டீங்களா அப்படின்லாம் கேட்கல. அந்த விதத்துல எனக்கு மிச்சம் ஒரு சந்தோஷம். நான் எனக்கு எவ்வளவு பிரச்சனை இந்த 5 மாசத்துக்கு வந்தது, பொருளாதார ரீதியா வந்தாலும் நான் வந்து அந்த காசுல கை வைக்கல. எந்த நம்பிக்கை மாதிரி என்ன நம்பி இருந்த நீங்க உங்களோட நம்பிக்கைக்கு ஏற்ப நானும் நடப்பேன். இனி வரும் காலங்கள்ல அந்த ஒவ்வொரு உதவி திட்டங்களையும் செய்து கொண்டு தேவைப்படுறவர்களுக்கு உதவியை நம்ம செஞ்சு கொண்டு போகலாம். ஹெங்கி எடுத்து வந்து நான் வேர்த்தது அதான. இப்போ ஓகே, நம்ம தொடர்ந்து பேசுவோம். முக்கியமாக என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முந்த நாள் என்ன நம்ம ஒரு ஒரு அப்பா அந்த தங்க அவங்களோட மகள் தான் வந்து அவங்களுக்கு டாய்லெட் எல்லாம் பேம்பஸ் எல்லாம் கட்டி கழுவி விடுற பார்த்துக்கொள்கிற அவங்களோட மகள்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று செஞ்சிருப்போம். அந்த அவங்க கந்தசாமி அவங்களோட பேர், அவங்க வந்து இழந்துட்டாங்க. அந்த அப்பாட ஆத்மா சாந்தி அடைய வேணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே இறைவனை பிரார்த்தித்து கொண்டு அந்த குடும்பத்துக்கு வந்து நம்மளோட ஆறுதலை தெரிவித்துக் கொள்வோம். இன்றைக்கு வந்து உண்மையிலேயே நான் சந்தோஷமா இருக்கேன். ஏன்னு சொன்னா நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து திரும்பியும் சொல்றேன், உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறேன். என்னை எல்லாரையுமே எதிர்பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மெசேஜ்ல, டிக்டாக்ல எல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா என்ன வீடியோ காணல, என்ன டிலா, என்ன ஆயிட்டு, அப்புறம் என்னன்னு சொல்றேன்னு தெரியாது. நிறைய பேர் அதே மாதிரி ஃபோன் எடுத்து அண்ணா மெசேஜ் ஒரே போட்டுக்கொண்டே இருப்பாங்க, குட் மார்னிங், குட் நைட். அண்ணாக்களுக்கு வந்து நான் இது ஒரு சர்ப்ரைஸா இருக்கணும். ஏன்டா நான் ஃபோன் ஆன்சர் பண்ணாம மெசேஜ் போட்டுட்டு சொல்லாம வீடியோவை பார்க்கணுமன்றதான் இந்த விருப்பம். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் யார்ட்டையும் சொல்லாம செய்கிறேன். இன்றையிலிருந்து நம்ம தொடர்ச்சியா நம்மளோட வேலையை தொடர்ந்து செல்வோம். என்னோட எல்லாருமே சப்போர்ட்டிவா இருங்க. நிறைய கஷ்டப்படுறாங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்வோம். அது மட்டும் இல்லாம வந்து நம்மளை நம்மளே டெவலப் பண்ணிக்கொண்டு இவ்வளவு நாளும் வந்து உண்மையிலே வந்து நான் தாழ்ந்து இப்ப என்னை விட பிறகு யூடியூப் செய்யறாக்களும் கொஞ்சம் டக்குன்னு வந்து வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போறாங்க. இப்ப எனக்கும் வந்து இப்ப கண் பார்வை தெரியா அப்படின்னு சொல்ற ஒரு பிரச்சனை இருந்தாலும் நான் இல்லை இல்லைன்ற இவ்வளவுத்துக்கு என்னால எல்லாம் முடியுமென்று தன்னம்பிக்கையா சொன்னாலும் அது வந்து ஒரு இழப்பு தானேன்னு. அப்ப வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு. நான் நிறைய பேர் எல்லார்ட்டையும் என்னால் எல்லாம் செய்யல, அவங்க மாதிரி தான் நான் சொன்னாலும் அப்ப அந்த தடைகளுக்கு மத்தியில நான் வாரன்றதே ஒரு பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் வந்து இவருக்கு வந்து வேலை. இப்ப நிறைய பேர் யூடியூப் செய்யறதான் வேலையாவே திரியிறாங்க. அவங்க வந்து முன்னிலை அடைஞ்சு கொண்டு போறாங்க. நான் வந்து அம்மா அப்பாவை குடும்பத்தை பார்க்கணும், இவர் வேலை செஞ்சுதான் எல்லாமே செய்யறது. அப்ப இவர் வேலையை நிப்பாட்டிடலாம். அப்ப அந்த இடத்துல வந்து உண்மையிலேயே இவருக்கும் ரவிவர்மனுக்கும் நன்றியை சொல்லிக் கொள்றேன், அவரோட வேலையோடையும் என்னோட தொடர்ந்து வந்ததுக்கு. இனிமேலும் அவர் தொடர்ந்து வரணும். நான் எதுவும் பிள்ளைகள் செஞ்சாலும் இப்ப வீட்டுல நீ வேலை கூடித்தானே சமையல் அப்படி இப்படின்ட்டு எனக்கு ஏசாம அவர் எப்பயுமே ஏசுறதில்லை. என்னோட சப்போர்ட்டிவ் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அதுதான் பின்னுக்கு தள்ளியே இருக்கிறதுக்கான காரணம். இவருக்கு வேலை, அடுத்து எனக்கு தெரியாத சில சில பிரச்சனைகள் வருந்தானே, அதுதான். அதையும் தாண்டி நம்ம ஜெயிக்கணும். என்னோட எல்லாருமே சப்போர்ட்டிவா இருங்க. இந்த இதுல வந்து அந்த நம்பரை போட்டிருப்பேன், எல்லாருக்குமே தெரியும். புதுசா வாரீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த நம்பரை போட்டிருப்பேன், என்னோட எடுத்து பேசுங்க. நம்ம அடுத்த கட்ட வேலையை நாளையிலேருந்து பார்ப்போம். அதே மாதிரி வந்து அந்த பிள்ளைக்கு அந்த வீடு செஞ்சு கொடுத்தேன்னு சொல்றேன். அது வந்து 2 லட்சம் ரூபா அனுப்பி அந்த ஓடு திருத்தி கைமரம் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தேன். அப்ப அந்த பிள்ளை எடுத்து சொன்னா, அக்கா இந்த முறை தான் வந்து நான் எங்கட வீட்டு இருக்கேன், நிறைய பேர் எங்கட வீட்டை வந்து தங்கியிருக்காங்க வெள்ளை மாறிக்குள்ள. ஏன்னு சொன்ன இவ்வளவு நாள் வந்து நான் வந்து வேற ஆக்கள் வீட்டுக்கு தான் போறேன். நாங்க உங்களை தானக்கா நினைச்சு கொண்டே இருந்தேன், இப்படி செஞ்சு தந்தேன்னு சொல்லி அவ சொன்னான். கால் பண்ணி அவ ஒரு நன்றி கடனா அந்த பிள்ளைக்கு இந்த வீடை செய்ய சொல்லி அந்த காசு அனுப்பின அண்ணாக்கு உண்மையிலேயே நன்றியை கூறிக்கொள்றேன். ஏன்னு சொன்னாவ மனமார்ந்து சந்தோஷப்படுறாவோ எனக்கு கோல் எடுத்து சொன்னாவோ. அந்த வகையில் அதையும் ஒரு வீடியோவா நான் எடுத்து போடுவேன் அடுத்த கட்டமா. அது மட்டும் இல்லாம நிறைய உதவி செய்ய வேண்டி இருக்குது, நாம இனி தொடர்ந்து செல்வோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்ததா வந்து இலங்கையில் இருக்கிற அங்கன்னான 3 ரோத சைக்கிள் எங்கேயும் இருக்குது, யாரும் விற்கிறதுக்கு இருக்கீங்கன்னு சொன்னா கண்டிப்பா சொல்லுங்க. என்னன்னு சொன்னா நானும் நிறைய இடத்த விசாரிச்சு பார்த்துட்டேன். டிரைவர்மனும் வேலைக்கு போற இடத்த நிறைய சொல்றாங்க டிஎஸ் ஆபீஸ்லாம் புதுசா எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அண்ணாவும் வந்து டிஎஸ் ஆபீஸ்ல பதிஞ்சிருக்கிறாரு, இன்னும் கொடுக்க இல்லை. உங்களுக்கு தெரியும் யாருன்னு சொன்னா அந்த 9 தடவை பாம்பு கடிச்சேன்னு சொன்ன அண்ணா. இப்ப அவங்களுக்கு பாவம் தானே, நம்ம எந்த உதவியும் செஞ்சு கொடுக்கல. இப்ப அந்த சைக்கிள் ஒன்று எடுக்க சொல்லி ஒரு அண்ணா சொல்லியிருந்தவர் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அதையும் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். யார் டைம் இருந்தா கண்டிப்பா இந்த இதுல நம்பர் போடுவேன் தானே, எடுத்து சொல்லுங்க. நான் காசு தந்து வேண்டி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லை ஜிஎஸ் ஆரம் டிஎஸ் ஆபீஸ் சம்பந்தமா யாரும் பாக்கீங்க அவங்களுக்கு செய்யலாம் இந்த உதவின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா பாவம் அவங்க மாவடியம்பலம் தானே இருக்கிறாங்க. என்னை தொடர்பு கொண்டு சொன்னாலும் அவங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுங்க. ஏண்டா அவங்களும் புள்ள ஊட்டிக்கார அவங்க.
தொழில் எதுவும் செஞ்சு கொள்றதாலும் அந்த சைக்கிளில் போயிட்டு அவங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ நான் ஓகே பேசியிருக்கேன் தானே, முடிஞ்ச அளவு என்னால் வேண்டது ஞாபகம் இருக்கிறது, நடந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். எதுவும் டவுட் இருந்தா என்னோட வேறு எதுவும் கேட்கணும், நம்மளோட உறவுகளாக இருக்கட்டும், உதவி செய்கிறவங்களா இருக்கட்டும், உதவி பெறுறவங்களா இருக்கட்டும், யாருக்கும் உதவி தேவைப்படுதுன்னு சொன்னாலும் கண்டிப்பாக கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கான உதவி, உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துட்டு எதுவும் உதவி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட வெள்ளம் வந்தது, அப்போ நிறைய பேர் உதவிக்கு இருப்பீங்க. அதுலேயும் வந்து இனி இல்லைன்றவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து என்னோட உதவி செஞ்சு கொண்டிருக்கிற அண்ணாக்கள் அக்காக்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிக்கொள்கிறேன், எனக்கிட்ட எதுவும் கேட்கணும், கதைக்கணும், கண்ணால் இப்போ சந்திக்கிறோம் பேசணும்டா கண்டிப்பாக கால் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்ணுவேன் ஃபோனை. நானும் உங்களோட கதைக்கிறதுக்கு மிச்சம் சந்தோஷத்தோடு இருக்கிறேன். அடுத்த விஷயம் வந்து நான் இதில் வந்து விடுபட்டு தெரியாத விஷயங்கள் அப்படி விடுபட்டுச்சுன்னு சொன்னால் நான் மற்ற வீடியோவில் நாளைக்கு அப்படி செய்யக்குள்ள நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்வேன். ஏன்னு சொன்னால் எனக்கு இருக்கிற உறவுகள், எங்களோட குடும்பத்தை எல்லா உறவுகளும் உண்மையிலேயே உறவுகள் நிறைய எங்களோட வீட்டுக்கு குடும்பமே ஒரு பெருசு. அதுலேயும் வந்து இப்போ யூடியூப் உறவுகள்னு சொல்லக்குள்ள நிறைய பெரியதாக உள்ளது. நீங்கள் வந்து என்னோட பேசிக்கொள்ளலாம், அதுதான் நமக்கு ஒரு சந்தோஷம். நம்ம வந்து காசு பணம் என்ற எல்லாத்தையும் வச்சிருக்கிறத விட உறவுகள் எவ்வளவு நமக்காண்டி இருக்குது, நம்ம எவ்வளவு பேருக்காண்டி இருக்கோம் என்று சொல்றதுதான் பெரிய விஷயம். எப்பயுமே ஒரு சந்தோஷம். நம்ம உலகத்துல வாழ்ற காலம் முழுக்க சந்தோஷமா இருப்போம். எல்லாருக்கும் துக்கம், துயரம், பிரச்சனைகள் என்ற வாரது எல்லாருக்குமே ஒன்றுதான். அந்த பிரச்சனை என்று விழுந்திருக்காம, இப்ப நான் ஒரு 5 மாசமா விழுந்துட்டேன், அதுல இருந்து எழுந்து வரணும். அதே மாதிரி நீங்களும் எதுவும் பிரச்சனை இல்லை, என்னால் இயலாம இருக்கு, கஷ்டம், இந்த விஷயம்னு சொல்லில ஏதாச்சும் நீங்க நினைக்கிற விஷயங்கள் இருந்தா கண்டிப்பா முயற்சி செய்யுங்க, அது ஒரு நாளைக்கு நிறைவேறும்னு சொல்லிக்கொண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் நான் கொஞ்ச நாளா அப்படி இந்த யூடியூப்பை செஞ்சு, இந்த யூடியூப்ல இருந்து தான் நான் வந்து ஒரு இன்கம் எடுத்து அதுல இருந்து ஃபோன் மைக்கெல்லாம் வேண்டணும்னு சொல்லிட்டு. அப்ப எனக்கு இப்ப என்ன இருக்கிற பிரச்சனைன்னு சொன்னா, இன்கம் பாரத்துக்குரியது சப்ஸ்கிரைபர், வாட்சிங் ஹவர்ஸ் எல்லாம் வந்துட்டு, ஆனா வந்து எனக்கு வந்து அந்த மொனிடேஷன் வந்து சரியா செய்யப்படலை. அப்ப எனக்கு செய்யறது கொஞ்சம் செஞ்சது கஷ்டமா இருக்குது, அது வந்து என்ன மொனிடேஷன் ஆக இல்லை. அப்ப அதை யாராச்சும் உங்களுக்கு தெரியும் செஞ்சு தருவீங்கன்னு சொன்னா கண்டிப்பா செஞ்சுதாங்க. இந்த பெரிய பெரிய டியூட்டி இப்ப அண்ணாமாரெல்லாம் இருக்கிறீங்க, யாராச்சும் எனக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னு சொன்னா இந்த விஷயத்த செஞ்சு கொடுத்தாலே எனக்கு பெரிய உதவியா இருக்கும். நானும் வந்து இதுல இருந்து ஒரு சின்ன லாபம் உண்டான அடையக்கூடிய மாதிரி இருக்கும். அதனூடாக நானும் லாபம் பெற்று பிறருக்கும் என்னாலேயும் ஒரு உதவியை நான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் தானே. என்னோட எனக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்பதானே நானும் வந்து கஷ்டப்பட்டு பெட்ரோல் அடிச்சு அங்கே இங்கே ஓடி திரிஞ்சு வீடியோ எடுக்கிறேன். அப்ப அவங்களுக்கான உதவியை பெற்று கொடுக்குறேன். சரி, அப்ப நானும் ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கு தானே. 1000 சப்ஸ்கிரைபர் எப்ப வருமென்று பார்த்திருந்த மாதிரி இருந்து, வாட்சிங் ஹவர்ஸ் 4000 எப்ப வருமெல்லாம் பார்த்திருந்துட்டு எல்லாம் கிடைச்சும் அந்த அதுக்குரிய மானிட்டேஷன் ஆகலைன்னு சொல்ல ஒரு கவலை தானே. அப்ப நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணாக்கள் அக்காக்கள் யாராச்சும் தெரிஞ்சா இங்க இருக்கிற பெரிய யூடியூபர்ஸ் ஆர்ட்டு நான் சொல்லி நானே எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லை நானும் கூட வீட்டை வரணும்னு சொன்னாலும் நான் எந்த தேவை தானே, நான் எங்க நான் தேடி வருவேன். கண்டிப்பா இதை செஞ்சு கொடுத்தா எனக்கு பெரிய ஒரு உதவியா இருக்கும். இந்த வீடியோ வந்து வெறுமனே யாராச்சும் பாக்குறது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. ஏன்னு சொன்னா அதுதான் வந்து எனக்கு ஒரு சப்போர்ட்டிவா அமையும். ஏன்டா ஒவ்வொரு நாளும் பார்ப்பேன் எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்து கூடியிருக்காங்க, எவ்வளவு பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நான் பார்க்கக்குள்ள எனக்கும் கூட கூட ஒரு சந்தோஷமா இருக்கும், எனக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். அப்ப என்னோட எப்பயுமே சப்போர்ட்டிவா இருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட்டிவா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த காணொலி ஒரு நல்ல காணொலியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம RJDILAன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஓகே, பாய்.